இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி ஏழு முதல் அறுபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு சீடர்களோடு வழிநடந்த போது ஒருவர் அவரை நோக்கி, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். இயேசு மற்றொருவரை நோக்கி, என்னை பின்பற்றி வாரும் என்றார். அவர், முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள். நீர் போய் இறையாட்சியை பற்றி அறிவியும் என்றார். வேறொருவரும், ஐயா, உம்மை பின்பற்றுவேன், ஆயினும் முதலில் நான் போய் என் வீட்டில் உள்ளவர்களிடம் விடைபெற்று வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை நோக்கி, கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட தகுதியுள்ளவர் அல்ல என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திருஅவையானது புனித குழந்தை தெரசாலை நினைவுகூர அழைப்பு விடுக்கிறது. சிறுமலர் என்றும் குழந்தை இயேசுவின் தெரசால் என்றும் இவரை நாம் அழைக்கின்றோம். இந்த புனிதர் நான்கு சுவற்றிற்குள்ளாக அடைபட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் அருள் சகோதரியாக தன்னை கடவுளுக்கு அர்ப்பணித்திருந்தாலும் திருச்சபை இவரை மறை வல்லுனர் என்று அறிவிக்கிறது. திருச்சபை மறை வல்லுநராக ஏறக்குறைய முப்பத்தி இரண்டு நபர்களை அறிவித்திருந்தாலும் இரண்டு பெண்களை மட்டுமே மறை வல்லுநர்கள் என்று சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் அவிலா தெரசம்மாளும் புனித குழந்தை தெரசம்மாளும் இரண்டு மாபெரும் பெண் புனிதர்களாக மறை வல்லுநர்களாக இருக்கின்றார்கள். இந்த புனித குழந்தை தெரசம்மாள் தன்னுடைய வாழ்க்கையை கடவுளுக்கு ஒரு அருள் சகோதரியாக அர்ப்பணித்த நிலையிலே என்ன பெரிய காரியங்களை செய்து சாதித்தார் என்றால், அவர் செய்த எல்லா காரியங்களும் சிறு சிறு காரியங்கள்தான். எனவேதான் அவரை சிறுமலர் என்றும் சிறு வழியை பின்பற்றி, அன்பின் வழியை பின்பற்றி நம் ஒவ்வொருவருக்கும் புனிதத்தின் பாதை எளிமையானது என்று காட்டி கொடுத்திருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் புனித வாழ்க்கை வாழ வேண்டுமா? சிறு சிறு காரியங்களிலே நாம் அன்பை வெளிக்காட்ட வேண்டும். சிறு சிறு காரியங்களை நாம் பொறுப்போடு செய்கிற பொழுது பெரியவற்றிற்கு நம்மை கடவுள் பொறுப்பாளராக மாற்றுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நம்மிடத்திலே பெரிய காரியங்களை எதிர்பார்ப்பது கிடையாது. நம்முடைய பேச்சில் ஒரு அன்பு, நம்முடைய செயல்களில் ஒரு அன்பு இருக்கும் என்று சொன்னாலே நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்கிறோம் என்று அர்த்தம். உதாரணமாக, நாம் வீட்டிலே ஒருவர் மற்றவருக்கு சிறு சிறு காரியங்களில் உதவி செய்வதே ஆண்டவரின் பார்வையில் பெரிய காரியங்கள். ஆம், ஒருவருக்கு குடும்பத்தில் உள்ள ஒரு நோயாளருக்கு மாத்திரை வாங்கி கொடுப்பதும், அவர்களுக்கு சரியான நேரத்தில் அந்த மாத்திரையை உட்கொள்வதற்கு உதவி செய்வதும், அவர்களுக்கு சமைத்து கொடுப்பதும், சமைப்பதற்கான பொருட்களை வாங்கி கொடுப்பதும், துணிகளை துவைப்பதும், வீட்டை சுத்தம் செய்வதும் என்று இந்த சிறு சிறு காரியங்களை நாம் அன்போடு செய்கிற பொழுது புனித குழந்தை தெரசாவினுடைய பாதையை நாம் பின்பற்றி புனிதத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் அன்போடு செய்யுங்கள், மனமுவந்து செய்யுங்கள். மார்த்தாள் மரியாள் இவளுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அந்த மார்த்தா பற்பல காரியங்களை செய்து கொண்டிருந்தார். ஆனால் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் அவள் செய்யக்கூடிய காரியத்திலே அன்புக்கு பதிலாக தன்னுடைய சகோதரியை குறித்து குறை பேசக்கூடிய மனநிலைதான் அதிகமாய் இருந்தது. எனவேதான் ஆண்டவர் இயேசு மரியாளை பாராட்டுகிறார். மார்த்தாளை பாராட்டுவதற்கு பதிலாக மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பின் பாதை, பிறரை குறை பேசாமல் அன்பு செயல் செய்வது, ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்வது கடவுளுக்கு பிடித்தமான வாழ்க்கை. அதை புனித குழந்தை தெரசா அவர்கள் செய்தார்கள். இன்றும் அவரை திருச்சபை ஒரு முன்மாதிரியாக காட்டுகிறது என்று சொன்னால், அவருடைய அந்த சிறு வழி, சிறு பாதை, சிறு சிறு காரியங்கள். தனக்கு ஒரு வேதனை, நோய் வருகிறது, எலும்புரிக்கு நோய். அந்த நோயை கூட, அந்த நோயினால் வரக்கூடிய வேதனையை, துன்பத்தை கூட மற்றவர்களுடைய மீட்புக்காக நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அதை தாங்கி கொண்டார், ஏற்றுக்கொண்டார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் நம்முடைய நோய்களை, நம் வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய வலிகளை, வேதனைகளை இப்படியாய் கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கிறோமா?
இப்படியாய் நாம் பார்க்கிறோமா? அந்த ஆன்மீகம் நம்மிடத்திலே இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். பல நேரங்களிலே நாம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறோம், மற்றவர்களை குறை பேசி கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த வாழ்க்கை, கடவுள் ஏன் என்னை சோதிக்கிறார், எனக்கு ஏன் இந்த வேதனை, எனக்கு ஏன் இந்த துன்பம் என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறோம். உங்களுடைய துயரங்களை மற்றவருடைய மீட்புக்காக ஒப்பு கொடுங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேதனையை நான் தாங்கிக் கொள்கிறேன், இந்த வேதனையை இவருடைய மீட்புக்காக, இவருடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சிறு சிறு காரியங்கள், கொஞ்ச தூரம் நடப்பதற்கு கஷ்டமாக இருக்கும், ஆனாலும் நீங்கள் நடக்கிறீர்கள் என்று சொன்னால், நடந்து ஒரு இடத்திற்கு செல்கிறீர்கள் என்று சொன்னால், அந்த நடையை, அந்த பயணத்தை இன்னொருடைய மீட்புக்காக ஒப்பு கொடுங்கள். ஒரு தியாக அன்பு. இப்படியாய் நாம் ஒப்பு கொடுக்கிற பொழுது புனித குழந்தை தெரசாவின் பாதையை பின்பற்றி, அன்பின் பாதையை பின்பற்றி, மீட்பின் பாதையிலே நாம் பயணம் செய்கிறோம். எனவே புனித குழந்தை தெரசம்மாளை போல சிறு சிறு காரியங்களில் பிரமாணிக்கமாகவும் அன்போடும் இருப்போம். பெரிய காரியங்களுக்கு கடவுள் உங்களை பொறுப்பாளராக உயர்த்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோம் மன்றாடுவோமாக. புனித குழந்தை தெரசாவை இதோ இந்த நாளிலே நாங்கள் கொண்டாடும்படியான ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி.
புனித குழந்தை தெரசாவை இதோ இந்த நாளிலே நாங்கள் கொண்டாடும்படியான ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி.
உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி கூறுகிறோம்.
இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி கூறுகிறோம்.
இந்நேரம் வரை நீர் எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
இந்நேரம் வரை நீர் எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
இம்மட்டுமாய் இறைவார்த்தையின் வழியாக எங்களோடு பேசியதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
இம்மட்டுமாய் இறைவார்த்தையின் வழியாக எங்களோடு பேசியதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்.
இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்.
நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள நலன்களை கொடுப்பீராக.
நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள நலன்களை கொடுப்பீராக.
இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் புனித குழந்தை தெரசம்மாளை போல எத்தனையோ பிள்ளைகள் நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் புனித குழந்தை தெரசம்மாளை போல எத்தனையோ பிள்ளைகள் நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பிள்ளைகளுடைய வேதனைகளை எல்லாம் நீர் கனிவோடு கண்ணோக்கி அவர்களை குணப்படுத்துவீராக.
இந்த பிள்ளைகளுடைய வேதனைகளை எல்லாம் நீர் கனிவோடு கண்ணோக்கி அவர்களை குணப்படுத்துவீராக.
இந்த வேதனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தாங்கக்கூடிய மன வலிமையை நீர் கொடுப்பீராக.
இந்த வேதனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தாங்கக்கூடிய மன வலிமையை நீர் கொடுப்பீராக.
இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக.
இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக.
இயேசுவே ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம்.
இயேசுவே ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம்.
இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே.
இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே.
இதோ இந்த நாளிலும் எங்கள் குடும்பங்களில் உம்முடைய அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
இதோ இந்த நாளிலும் எங்கள் குடும்பங்களில் உம்முடைய அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
புனித குழந்தை தெரசம்மாளை போல நாங்களும் சிறு சிறு காரியங்களில் உம்முடைய அன்பை வெளிப்படுத்த அன்போடு அனைத்தையும் செய்ய நீர் ஆசீர்வதியும்.
புனித குழந்தை தெரசம்மாளை போல நாங்களும் சிறு சிறு காரியங்களில் உம்முடைய அன்பை வெளிப்படுத்த அன்போடு அனைத்தையும் செய்ய நீர் ஆசீர்வதியும்.
இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாயிருக்கட்டும்.
இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாயிருக்கட்டும்.
எத்தனையோ பிள்ளைகள் படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலை இல்லாமல் தவிக்கிறார்கள்.
எத்தனையோ பிள்ளைகள் படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலை இல்லாமல் தவிக்கிறார்கள்.
நீரே அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை தாரும்.
நீரே அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை தாரும்.
திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக.
இந்த பிள்ளைகளை நீர் வழிநடத்துவீராக.
இயேசுவே ஆண்டவரே, எங்கள் மீட்பரே, எங்கள் உயிருள்ள தெய்வமே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருப்பவரே, எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதியும்.
இயேசுவே ஆண்டவரே, எங்கள் மீட்பரே, எங்கள் உயிருள்ள தெய்வமே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருப்பவரே, எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதியும்.
இம்மட்டுமாய் எங்களை அற்புதமாய் பாதுகாத்து வழிநடத்துவோரே, தொடர்ந்து நீர் ஆசீர்வதியும்.
இம்மட்டுமாய் எங்களை அற்புதமாய் பாதுகாத்து வழிநடத்துவோரே, தொடர்ந்து நீர் ஆசீர்வதியும்.
தொடர்ந்து நீர் எங்களை வழிநடத்தும்.
தொடர்ந்து நீர் எங்களை வழிநடத்தும்.
நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும்.
நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும்.
நீரே எங்களை வழிநடத்துவீராக.
நீரே எங்களை வழிநடத்துவீராக.
நீரே எங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்வீராக.
நீரே எங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்வீராக.
இவற்றையெல்லாம் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம்.
இவற்றையெல்லாம் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம்.
ஆமேன்.
ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
ஆமேன்.